ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டம் வைக்கிறதுக்கு containers வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? முதல்ல அதுதான். அதுக்கு செடி வகை காய்கறிகளை வைக்கிறதுக்கு இது மாதிரி தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறை தமிழ்நாடு கவர்மெண்ட்ல Terrace garden கிட்டு ஒன்று வாங்கிக்கலாம். அல்லது இது மாதிரி வாட்டர் can வாங்கி கட் பண்ணி, பழைய வாட்டர் can பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கே கிடைக்கும். அதை கட் பண்ணி ஓட்டை போட்டு பெயிண்ட் பண்ணி வச்சுக்கணும். அது மாதிரி பண்ணிடுங்க. அடுத்தது கொடி வகை காய்கறிகள் வச்சுக்கிறதுக்கு இது மாதிரி பழைய ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எடுத்து ஓட்டை போட்டு ரெடி பெயிண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது கால்கள், அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த ஸ்டாண்ட் ரொம்ப முக்கியம். ஸ்டாண்ட் இல்லாமல் தோட்டக்கலை தோ எந்த கண்டெய்னரையும் வைக்கக்கூடாது மாடியில், அல்லது அது அதர்வைஸ் மாடி வீணாக போயிடும். அந்த ஸ்டாண்டுக்கு இது மாதிரி பழைய காங்கிரீட் கல் கிடைக்கிது. இது ஒன்று ஐம்பது ரூபா தான். இதை வாங்கி வச்சிங்கன்னாக்கா நல்லாவே இருக்கு. நல்லா சுத்தமாக ஈஸியாக அடியில் சுத்தம் பண்ணிக்க முடியும். செலவும் அதிகம் கிடையாது. என்னுடைய அனுபவத்தில் இரும்பு ஸ்டாண்டெல்லாம் எப்படியும் துருப்பிடிச்சிருது. யூபிவிசி ஸ்டாண்டெல்லாம் எல்லாருமே அஃபோர்ட் பண்ணுற விலையில இல்லை. ஸோ நம்ம டெரஸ் கார்டனை முடிஞ்ச வரைக்கும் அதிக செலவு இல்லாமல் ஆரம்பித்து நல்லா பெருசு பண்ணிக்கணும். நீ பறிக்கிற நாலு கத்திரிக்காய்க்கு எத்தனாயிரம் செலவு பண்ணுறதுன்னு யாரும் கேட்குற மாதிரி இருந்துடக்கூடாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் அதிக செலவு இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு நம்முடைய தோட்டத்தை நாம் பெருசாக்கிக்கணும். இது மாதிரி பழைய இரும்பு கடையில் ராடு வாங்கி குறைஞ்ச செலவில் பந்தல் போட்டுக்கிறத பற்றியும் நான் முதல்ல சொல்லியிருந்தேன். ஸோ பிகினர்ஸ் வந்து இது மாதிரி தோட்டக்கலைத்துறையில் ஒரு கிட் வாங்கிக்கிட்டு ஒரு மூணு பழைய ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கிக்கிட்டு ஆரம்பித்தாலே போதும். ஓரளவு ஒரு குடும்பத்துக்கு தேவையான காய்கறியை எடுத்துட முடியும். Okay, thank you.